Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நாங்கள் ஒரு உதயகிரி கோட்டைக்கு போயிருக்கோம். இது எங்கே இருக்குது அப்படின்னா, தக்கலையில இருந்து நம்ம வந்து குமாரகோயில் போகிற வழியில தான் இந்த உதயகிரி கோட்டை இருக்குது. இங்கே வந்து ஒரு பெரிய பார்க் மாதிரி அழகாக சூப்பராக இருக்கும். நிறைய அனிமல்ஸ், பேர்ட்ஸ் இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நான் வந்து ஆல்ரெடி வீடியோ எடுத்து போட்டிருந்தேன். அப்போ குட்டீஸ் எல்லாம் விளையாடுற ஒர்க் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஆல்டர்னேஷன் ஒர்க்கெல்லாம் போயிட்டு இருந்துச்சு. இப்போ அந்த ஆல்டர்னேஷன் எல்லாமே க்ளீன் பண்ணி எல்லாமே நீட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அதைத்தான் நம்ம இந்த வீடியோ போய் பார்க்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். உதயகிரி கோட்டை இது ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸில் நின்றுட்டுருக்கோம் பாருங்கள். பழங்காலத்து அந்த செவரு எல்லாம் வந்து அந்த கருங்கல்லால் தான் கட்டியிருக்காங்க. கோயில் வாசல் மாதிரி இருக்குது. ஃப்ரண்டில் என்ட்ரன்ஸ் எடுத்த உடனே ஒரு கோயில் இருக்குது. இதில் வந்து நம்ம வந்து என்ட்ரன்ஸ் டிக்கெட் எடுக்கணும். இதில் வந்து ஒரு ஆளுக்கு வந்து 20 ரூபாய் டிக்கெட்டு. டிக்கெட் வாங்கிட்டோம். நான் வந்து ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ் கவர் பண்ண அது மறந்துட்டேன். ஸோ லாஸ்ட்டில் தான் என்ட்ரன்ஸை கவர் பண்ணேன். ஸோ அதை வந்து ஃபஸ்ட்டில் இது பண்ணியிருக்கேன். இங்கே வந்து ஃபஸ்ட் ஸ்டார்டிங்லேயே வந்து நம்ம என்ட்ரன்ஸ் டிக்கெட் எடுத்துகிட்டு இங்கே வர வழியில் வந்து அந்த நாகப்பூன்னு சொல்லுவோம்ல, நாகலிங்க பூ வந்து மரம் இருக்குது. அது வந்து நிறைய மொட்டு பூக்கள் பார்க்குறதுக்கு வந்து அந்த பாம்பு தலை மாதிரியே தான் இருக்கும் அந்த பூ பார்க்குறதுக்கு. இதெல்லாமே மொட்டு, ஒரு சிலது விரிஞ்ச பூக்களும் இருக்குது. இது ரொம்ப விரிஞ்ச பூக்கள் இல்லை, ரொம்ப விரிஞ்ச பூக்களை மேக்ஸிமம் கீழே விழுந்துட்டு அந்த ஒரே ஒரு பூ மட்டும் இருக்குது. அப்புறம் இங்கே வந்து வரிசையாக வந்து ஃபுல்லாக வந்து பேர்ட்ஸ் தான் இருக்குது. நாங்கள் இதுக்கு முன்னாடி போகும்போது கொஞ்சம் வித்தியாசமாக வேறு பேர்ட்ஸ் எல்லாம் இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இங்கே வந்து ஃபஸ்ட்டாக வந்து புறா எல்லாம் இருக்குது. புறா வந்து உள்ள நிறைய உள்ள அந்த ஒரு ஒரு கேஜி ஒரு ஒரு குட்டி குட்டி இதாக இருக்குது, ரேக் ரேக்காக இருக்குது. அதுக்குள்ளே எல்லாம் இருக்கிறாங்க. ஒவ்வொரு மாடல்ல எல்லாம் புறா இருக்குது. அப்புறமா இங்கே வந்து லவ் பேர்ட்ஸ் இருக்காங்க. அவையெல்லாம் இது ஃபுட்டு வச்சுருக்காங்க, சாப்பிட்டுட்டு இருக்காங்க எல்லாரும். நிறைய பேர்ட்ஸ் இருக்குது பாருங்க, மேலே இருக்குது.
எல்லோரும் சாப்பிட்டுட்டு அப்படியே ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க. அப்புறமா இங்கே வந்து ஒரு வித்தியாசமான ஒரு பேர்டு இருக்குது. இந்த பேர்டோட நேம் எனக்கு தெரியலை, தெரிஞ்சால் சொல்லுங்கள். அப்புறமா இது வந்து காக்டெயிலான்னு தெரில, காக்டெயில் மாதிரி ஒரு பேர்டு தான். பார்க்குறதுக்கு வந்து பச்சை கிளி மாதிரி தான் இருக்குது. அப்புறமா வந்து முயல் நிறைய இருந்துச்சு. ஆனால் நாங்கள் இதுக்கு முன்னாடி வரும்போது முயல் இல்லை, நிறைய விதவிதமாக பேர்ட்ஸ் தான் நிறைய இருந்துச்சு. முயல் ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. இப்போ வந்து முயல் அதிகமாக இருக்குது. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எல்லாரும் க்யூட்டாக அழகாக சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அடுத்ததாக வந்து இது வந்து இந்த கிண்ணி பக்கிரின்னு ஏதோ சொல்லுவாங்க, எலி மாதிரி ஒரு இனம், அது இருந்துச்சு. அப்புறமா அந்த பக்கம் ஒரு ஃபிஷ் டேங்கெல்லாம் இருக்குது. அப்புறம் இங்கே ஒரு ஆள் இருக்காங்க. நான் கிட்ட போய் பார்க்க போகல, நான் வீடியோவில் மட்டும்தான் பார்க்குறேன். உங்க ஒரு பாம்பு இருக்குது, மலை பாம்பு, குட்டி பாம்பு. அப்புறமா வந்து இங்கே ஒரு ரெண்டு குட்டிஸ் இருக்காங்க பாருங்கள், குரங்கு. இது வந்து அதுக்கு ஏதோ உடம்பு மேலே ஏதோ அடிபட்டிருக்கு போல இருக்குது. அதனால அந்த கேஜில் வச்சு அதுக்கு மெடிசன் ஏதோ கொடுக்குறாங்க போல இருக்குது. அதனால அடைச்சி வச்சுருக்காங்க. மற்ற மாதிரி குரங்கு எல்லாமே சும்மா ஃப்ரீயாக தான் அங்கே போயிட்டுருக்கோம். அது காலில் என்னமோ அடிபட்டிருக்குது, நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். இவிய ரெண்டு பேரும் பயங்கர ஃப்ரெண்ட்ஸ் ஆட்டம் அங்கே இங்கிட்டே ஓடிட்டு விளையாடிட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்துட்டு இருந்தாங்க. பாருங்கள், கையெல்லாம் வெளியே வச்சுட்டு ஹாயாக ஏறி ஜாலியாக உட்காந்துருக்காங்க. நாங்களும் கொஞ்ச நேரம் பார்த்துட்டே இருந்தோம். இருக்கிற சைஸை பாருங்கள். அது ஏதோ சாப்பிட்டு வாய்க்குள்ளே வச்சிருக்குது. ரெண்டு பக்கம் இருக்குது. அது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி இந்த அரக்கி அரக்கி இறக்கி இருக்குது சாப்பாடை. வாய் பாருங்க ரெண்டு பக்கம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த குரங்கு, குட்டி குரங்குக்கு இந்த காலில் நல்ல புண்ணு மாதிரி இருக்குது. அவிய மேலால் எட்டி பார்த்து இப்படி ஏதாவது குதிச்சு போயிட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பார்த்துட்ருக்காங்க ரெண்டு பேரும். ஏன்னா வெளியே வந்து ஃப்ரீயாக ஜாலியாக விளையாடிட்டு இருந்தவங்க, அவங்களுக்கு தெரியாதுல்ல நமக்கு உடம்பு சரியில்லாததுனால தான் அடைச்சி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் இந்த பார்க்குக்கு போகும்போது மேக்ஸிமம் ஃப்ரூட்ஸை தான் எடுத்துகிட்டு போவேன். இந்த வாட்டி தற்செயலாக போனேன். ஸோ அதனால் ஃப்ரூட்ஸ் எதுவும் எடுத்துகிட்டு போகலை. அடுத்ததாக வந்து இங்கே வந்து மயில் இருக்குது.
இது வந்து ஆண் மயில். முன்னாடி வந்து இந்த பார்க்கில் வந்து ஒயிட் கலர் மயிலும் இருந்துச்சு, ஆனால் இப்போ இல்லை. இந்த பக்கமும் ஒரு மயில் இருக்குது. சரின்னு சொல்லிட்டு அதுவும் தோகை விரிக்க, அதாவது தோகை விரித்தா நல்லா இருக்கும்ல பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரமாக வெயிட் பண்ணி பார்த்துட்டே இருந்தோம். அது நீங்கள் ஏதாவது சாப்பிட எனக்கு கொண்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருந்துச்சு. நாங்களும் ரொம்ப நேரம் நின்று நின்று பார்த்தோம், ஏதாச்சும் இது பண்ணுவோன்னு. அது சிறகு மட்டும்தான் அடிச்சுது. சரி அப்புறம் அடுத்த செக்ஷன் அடுத்து யார் யார் இருக்காங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி திரும்பிட்டோம். இந்த பக்கம் இந்த குளம் எல்லாம் ரொம்ப அழுக்காக அப்படி இருந்துச்சு. இப்போ எல்லாமே நீட்டாக க்ளீன் பண்ணி சூப்பராக அந்த சைடில் வந்து இந்த கைப்பிடி இதெல்லாம் வந்து அழகாக கட்டி சுற்றி வந்து இன்டர்லாக்கெல்லாம் போட்டிருக்காங்க. அப்புறமா வந்து இங்கே வந்து மெயினாக வந்து மான் நிறைய இருக்குது. அவங்களுக்கு வந்து ஃபுட்டு ஏதோ ஃபீட் பண்ணியிருக்காங்க, அவங்க எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நிறைய மான் இருக்கும். இது வந்து அவங்க ஃபுட்டு சாப்பிட்றனால இந்த பக்கம் நீங்கி வரல. இது வந்து ஃபுட்டு கொடுக்காத டைமாக இருந்துச்சுன்னா இந்த பக்கம் எல்லாம் நீங்கி வருவாங்க. நம்ம வந்து புல்லெல்லாம் எடுத்துகிட்டு நீட்டினோன்னா சாப்பிடுவாங்க. பார்க்க ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்கும். பெரிய பெரிய மானாக இருக்குது பாருங்க. பெரிய மான் குட்டி மான் அப்படி எல்லாரும் மிக்சிங்கில் இருக்காங்க. அது வந்து பச்சை பசேர்னு புல் இருந்து அதில் நிற்கும் போது பார்க்குறதுக்கு மான் ரொம்ப லுக்கு வியூவாக தெரியும். அங்கே ஒரு குட்டி மான் ஓடிட்டே இருக்குது. இது வந்து அந்த எல்லாமே புல் இதெல்லாமே வந்து வெயில்னால காஞ்சி போய் இருக்கிறனால மானும் அதே சேம் கலரில் இருக்கு தெரியல. அப்புறம் இங்கே திரும்புகிற பக்கம் எல்லாம் வந்து இந்த மாதிரி மூங்கில் தான் நிறைய இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. வந்து பேபி ஃபோட்டோ ஷூட்டு அப்புறம் வந்து மேரேஜ் ஃபோட்டோ ஷூட்டெல்லாம் எடுப்பாங்க.
இந்தா அடுத்த தடவை கொண்டு வரலையா?
அப்புறமா இங்கே பச்சை கிளி பார்க்க வந்தோம். பச்சை கிளி கிட்ட நாங்கள் என்ன பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் பாருங்கள்.
ஹாய், எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கீங்களா? உன் பேர் என்ன? உன் பேர் என்ன? ஆ? உன் பேர் என்ன? செல்லக்குட்டியா? செல்லக்குட்டியா? என் பேரு கலை.
கலை சொல்லுங்க, கலை கலை.
கலை. அருண். அருண். அருண் சொல்லு. நீ கலை சொல்லு. ஆ, என்னம்மா? என்ன என்னம்மா சொல்ற? நீ சொல்றது புரியல. ஆ?
ஓ கோவப்படுதா, டென்ஷன் ஆகுதா?
கலை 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 சொல்லு. அருண் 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 அருண். என்னம்மா ஃபுட்டு வேணுமா? சாப்பாடு வேணுமா?
நீ தான் கொண்டு வரல இன்னைக்கு.
நான் சாப்பாடு கொண்டு வரலையேம்மா. என்ன வரும்போது சாப்பாடு கொண்டு வரேன், சரியா? நீங்கள் நல்லா பேசுறீங்க. ஆ, நீங்கள் பேச மாட்டீங்களா?
கையை நீங்க உன் பின்னாடியே வருது. இப்போ போகுது, என்னாச்சு?
வா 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 வா. ஒய் ஒய். செல்லக்குட்டி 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 செல்லக்குட்டி
விசிலெல்லாம் அடிக்குது.
செல்லக்குட்டி. ம், மேலே பாருங்க.
அதெல்லாம் வியூ ஆகாது, இருட்டாதான் வியூ ஆகுது.
செல்லக்குட்டி செல்லக்குட்டி
ஓய், இன்னும் ஒருத்தன் வந்தாச்சு. ஓய்,
செல்லக்குட்டி. இங்க பாருங்க தலகத்துல.
இந்த அதே 3 பேர் தான் கேட்டா, அங்கே இருந்த 3 பேர் தான் அந்த பக்கம் வந்தாச்சு.
இங்க இருங்க கம்பி.
செல்லக்குட்டி.
செல்லக்குட்டி என்ன என்ன இருக்கு? செல்லக்குட்டி இல்லையா? நீதானா?
விசிலெல்லாம் அடிக்குதா?
அதான் செல்லக்குட்டி தான். உன் பேர் செல்லக்குட்டியா? உன் பேர் செல்லக்குட்டியா? ஆ ஆ, செல்லக்குட்டியா உன் பேரு? ஆ,
இவதான் செல்லக்குட்டி. அப்போ செல்லக்குட்டி
செல்லக்குட்டி. இருங்க, உங்களை தான் பார்க்குது, வருது.
செல்லக்குட்டி டென்ஷன் ஆயிட்டா.
ம்.
பச்சைக்கிளி எல்லாம் பார்த்துட்டு நாங்கள் இப்போ வந்து ஊஞ்சால் ஆட வந்திருக்கோம். இந்த ஊஞ்சால் நாங்கள் எப்போ இந்த பார்க்குக்கு வந்தாலும் இந்த ஊஞ்சால் ஆடுவோமா, ஸோ அதனால இந்த ஊஞ்சாலையும் உட்காந்து ஆட தொடங்கியாச்சு. அந்த ஊஞ்சாலில் வந்து சாஞ்சிருக்க முடியாது, இது சேர் மாதிரி சாஞ்சிருக்கலாம், நல்லா இருக்குது. யார் யாரெல்லாம் இந்த பார்க்குக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு இந்த பார்க் வந்து ரொம்ப பிடிக்கும். இங்கே மானு, பச்சைக்கிளி, லவ் பேர்டு, பிஞ்சாஸு, அப்புறம் வந்து மலைப்பாம்பு இருக்குது. அப்புறமா பார்க் கார்டன் செட்டப், இந்த மாதிரி நிறைய மூங்கில், இதெல்லாம் சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு பாதி வந்திருக்கோம், இன்னும் பாதி இருக்குது. நிறைய தூரம் அங்கே தள்ளி போயாச்சுன்னா நிறைய ஃபாரினர்ஸோட சமாதி இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. நம்ம இப்போ அங்கெல்லாம் போகலை, நம்ம ஒரு பாதி வரைக்கும் தான் போயிட்டு சுற்றி பார்த்துட்டு போக போகிறோம். ஸோ அப்படியே கன்டினியூ பண்ணலாம் வீடியோவை. பை.
அப்புறமா நீங்கள் பார்த்துருப்பீங்க கிளி எங்ககிட்ட பேசினது எல்லாத்தையுமே. அது செல்லக்குட்டின்னு சொல்லுச்சு. அப்புறம் நாங்கள் பேர் சொன்னோம். நீங்கள் அக்யூரேட்டாக சூப்பராக கவனித்து கேட்டிங்கன்னா அது பேசுனது ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்புறமா ஊஞ்சலெல்லாம் ஆடிட்டு எழுந்திரிச்சு வந்தாச்சு. அதுக்கப்புறமா இங்கே வந்து ஒரு கல்வெட்டு வச்சுருக்காங்க. இன்னுமே இந்த உதயகிரி கோட்டை வந்து முடியலை. நாங்கள் வந்து ஜஸ்ட்டு ஒரு சின்ன ஏரியா தான் கவர் பண்ணி வந்திருக்கோம். இன்னும் இந்த இப்போ நான் காமிக்கிற இந்த கல்வெட்டு இதுலேருந்து இன்னும் ஸ்ட்ரைட்டாக போகணுன்னா ஃபுல்லாக ரெண்டு பக்கமே அப்படியே அடர்ந்த காடாக இருக்கும். நம்ம வந்து நிறைய பேர்ட்ஸோட சவுண்ட்ஸ் எல்லாம் கேட்கலாம். அதுக்கப்புறமா வந்து அங்கே வந்து ஃபாரினர்ஸோட சமாதி இந்த மாதிரிலாம் இருக்குது, அதெல்லாம் பார்க்கலாம். ஆனால் வந்து இப்போ நான் வீடியோவில் கவர் பண்ணல. உங்களுக்கு இந்த உதயகிரி கோட்டை வந்து டீட்டெயில்டு வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து அடுத்த வீடியோவில் வந்து போஸ்ட் பண்ணுறேன். அங்கே உள்ள வரைக்கும் நாங்கள் போய் வீடியோ எடுத்து போடுறோம். அப்புறமா இங்கே வந்து இதெல்லாம் வந்து ஒவ்வொரு ராசிக்கு என்னென்ன மரங்கள் வரும் அப்படிங்கிறதெல்லாம் தான் இங்கே இருந்துச்சு. ஆனால் இப்போ இந்த போர்டு எல்லாமே உடஞ்சிடுச்சு. அதான் அந்த பக்கம் போர்டு இருந்துச்சு. இது வந்து பக்கத்தில் சுற்றி வந்து என்னென்ன சுற்றுலாத்தலம் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத மீன் பண்ணுற மாதிரி ஒரு போர்டு வச்சுருக்காங்க. கன்னியாகுமரி, இருந்துன்னு. அதுக்கப்புறமா எண்டிங் முடியும் போது இங்கே ஒரு டைனோசரஸ் இருக்குது, ஸ்டாச்சு. ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிடிக்கலையா? இது வந்து கேன்டீன் ஒர்க் போயிட்டுருக்குது. ஸோ வந்து இதை வந்து மரம் இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிடிக்கலையா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய். பச்சை கிளிகள் எப்படி பேசிச்சு, உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிடிக்கலையா அப்படிங்கிறத வந்து வேர்டிங்ஸில் கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. பாய்.